பிரயோஜனம் கிடையாதுன்னு. எங்கள் அம்மாவுக்கு ஒரு ஐநூறுரூவாய்க்கு சேலை வாங்கி நான் கொடுக்கல. என்னத்துக்கு படித்து என்ன பிரயோஜனம்? இதே நான் வேறு ஏதாவது ஒரு கடைக்கோ இல்லை ஒரு மில்லுக்கோ ஏதோ ஒரு வேலைக்கு போயிருந்தால் கூட எங்கள் அம்மாவுக்கு நாலு பொருள் வாங்கி கொடுத்துருப்பேன். இதெல்லாம் என்ன வாழ்க்கை? அந்த பேராசிரியர் அதெல்லாம் நான் ஒரு ஒரு க்ளூ கொடுத்தேன்னா கூட இருக்கிற அந்த ட்ரைனிங்க்கு வந்த எல்லோரும் கண்டுபிடிச்சிருவாங்க. அது சொல்லக்கூடாது. ரெண்டு, அந்த நபர் மேலே எனக்கு நல்ல எண்ணம் கிடையாது, புரியுதா? அந்த நபரை வந்து நான் அவன் இவன்னு சொல்லக்கூட வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து ஒரு இலக்கியம் படித்த ஒருத்தரை அப்படி மட்டம் தட்டி பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ரெண்டாவது, அவருக்கு ரெண்டு பொண்ணுங்க இருக்குது. அந்த பொண்ணுங்களோட மனசுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதுக்கு நான் மரியாதை கொடுக்குறேன். ஒரு நிமிஷத்தில் நான் அடையாளம் சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்க, அவர் கூட ட்ரைனிங்கில் இருந்த எல்லோரும் கண்டுபிடிச்சிருவாங்க. ஏன்னா அவர் யூனிக்கான ஒரு உருவமைப்பு உள்ளவர். இப்படி சொன்னாலே கண்டுபிடிச்சிருவாங்க. ஏன்னா எனக்கு தெரியும், த தமிழ் பேராசிரியர்கள்லாம் பயங்கர புத்திசாலிங்க. நான் ஒரு ஒரு பாட்டு வரியை ஒரு ஒரு பாட்டு வரியை சொன்னாலே கண்டுபிடிச்சிருவாங்க. அது எனக்கு வந்து நோக்கம் வந்து அந்த பேராசிரியரை வந்து இது பண்ணணும், அவமானப்படுத்தணும் இல்லை. எப்படி ஒரு பேராசிரியர் ஒரு மாணவி ஸ்டேஜில் இருக்கிற ஒரு பெண்ணை வந்து பயன்படுத்த பார்க்குறாருன்னு யோசித்து பாருங்க. ஆனால் அவரோட பொண்ணுங்க வந்து பாதுகாப்பாக இருக்கணும். இப்போ எங்கள் அப்பா பெற்ற பொண்ணு வந்து பாதுகாப்பு இல்லாமல் வாழணும். எப்படி ஒரு ஒரு தன்னை உணர்தல்ங்கிற ஒரு உணர்வே இல்லை. இப்போ எங்கள் அப்பா என்னை வந்து குழந்தையா பெற்று எங்கள் அம்மா அப்பாலாம் வளர்க்குறப்போ என்ன நினச்சிருப்பாங்க, நம்ம பிள்ளைய படிக்க வச்சு கல்யாணம் பண்ணி கொடுக்க. நான் படிக்க வந்திருக்கேன், ஆ நான் வீணாக போகிறதுக்கு வரல. அப்போது இவர் என்ன சொல்கிறாரு, அவர் கொடுக்குற பணத்தை வச்சு நான் படிக்கணுமா? நான் யோசித்து யோசித்து பார்க்குறேன், கல்வியோட நோக்கம் என்ன? கல்வியோட நோக்கம் என்ன? நம்ம சொந்த காலில் நிற்கணும், நம்ம ஏதாவது சம்பாதிச்சு சொந்த காலில் நிற்கணும், அறிவை வளர்த்துக்கணும், அறிவு வளர்த்து வளர்த்துக்கணும். ஆனால் நம்ம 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 சமுதாயத்தில் பேசக்கூடாது. இந்த மாதிரி ஒரு கிறுக்கு பைய சமுதாயத்தை நான் பார்த்ததே கிடையாது. அவர் சொல்கிறாரு, அந்த காசை வச்சு நான் படிக்கணுமா, படிக்கிறதுக்கு உதவி பண்ணுறேங்கிறாரு. அப்போ அந்த படிப்பை வச்சு நான் என்ன பண்ணுறது? ஒரு க க ஒரு கரெக்டான ஒரு மைண்டை வச்சு நான் படித்து நான் என்னத்தை உருவாக்க போகிறேன்? அதுக்கு பேசாமல் நான் கிராமத்திலேயே மாடு மேய்ச்சிட்டு பால் கறந்துட்டு இருந்திருக்கலாம்ல. நான் இவ்வளோ தூரம் திருச்சிக்கு வந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எப்படி பாருங்கள், அவர் கொடுக்குற காசை வச்சு ஒரு பெரிய இவர் அம்பானி அதானி, ஏ அம்பானி அதானியாக இருந்தால் கூட நான் நினச்சா தான் ஒரு விஷயத்த பண்ண முடியும். அம்பானி அதானி அவன் அவன்கிட்ட எத்தனை லட்சம் கோடியாக இருந்தாலும் சசிகலா மாதிரி ஒரு ஆள்கிட்ட எல்லாம் வந்து, நான் மட்டும் இல்லை, நிறையா பெண்கள் என்ன மாதிரி இருக்காங்க.
ஒரு மில்லியன் பணம் கொடுத்தா கூட ஏ போடா வேலை பார்த்துக்கிட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்கள் என்னை போல் நிறைய பேர் இருக்காங்க. அவர் காசு கொடுப்பாராம், அதை வச்சு நான் படிக்கணுமா? என்ன படிக்கணும்? அந்த படிப்போட நோக்கம் என்ன? ஒரு பேராசிரியர் வந்து இவ்வளோ கேவலமான மென்டாலிட்டியோட இருக்கிறத பார்த்தா அவரோட ஸ்டூடெண்ட்ஸை யாரையாவது அவர் பயன்படுத்தாமல் இருந்திருப்பாரா? இல்லை அவர் கவர்மெண்ட் வேலைக்கு வேற போயிருக்கிறார். அந்த ஸ்டூடெண்ட்ஸை அவர் எப்படி பார்ப்பாருன்னு யோசித்து பாருங்க. ஒரு கிளாஸ் ரூமில் உட்காந்துருக்கப்போ பெண்களை எப்படி பார்ப்பார்? இந்த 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 மனுஷங்களை என்ன தான் பண்ணுறது? இவர்களுக்கு நிறைய ஹார்மோன் வேலை செய்யுது. ஒரு ஆணுன்ற ஹார்மோன் தான் வேலை செய்யுது. ஒரு பேராசிரியருக்குரிய அந்த தன்மையை அவங்க வந்து அடையவே இல்லை. ஏன்னா கல்யாணம் ஆகுது, பிள்ளைங்க ரெண்டு பொண்ணுங்க இருக்குது அவருக்கு. அப்போ உன் பிள்ளைங்க மட்டும் சேஃபாக இருக்கணும், எங்கள் அப்பையும் பெற்ற பிள்ளை மட்டும் வந்து இப்படியே போகணும். அப்போது ஒரு இது இது என்ன ஒரு மனநிலை யோசித்து பாருங்கள். இந்த பொன்முடின்னு ஒருத்தர் பேராசிரியராம், அது என்னத்தை படி என்ன என்ன பேராசிரியரோ தெரியல. குளத்து அல் மணலை மண் அள்ளி விற்கிறது அப்படியே மைனிங் ஏரியா மாதிரி அப்படி பள்ளமாக கிடக்குது, இப்படி இப்படி கிடக்குது. அந்த மண்ணெல்லாம் வித் மண்ணை அள்ளி விற்று அதெல்லாம் சாப்பிட்லாமா? எங்கள் அம்மாயி சொல்லுவாங்க, குளத்தை அழிச்சியோ குடும்பம் அழிஞ்சுதோன்னு. குளத்தை அழிச்சாலே அது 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 சார்ந்த விவசாய நிலமெல்லாம் வீணாக போயிடும். அதுவே பாவம்னு சொல்கிறாங்க. அது கிராமத்துக்கு, ஐயோ நான் கிராமத்துலேயே இருந்திருக்கலாம்னு நினைக்கிறேன். ஏதாவது நாலு நல்ல வார்த்தையை கேட்டுட்டா சேர்த்துருப்பேன். அவர் வந்து அவர் என்ன பேச்சு பேசுகிறார் பாருங்க. அதாவது ஆண்கள் வந்து நாலு பேர் உட்காந்து இப்போ இந்த இந்த மாதிரி டபுள் மீனிங்கில் பேசுகிறது வந்து உலகம் முழுக்க இருக்குதான். என்ன ஒரு நாலு அஞ்சு ஆண்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து பேசுனா இப்படி தான் பேசிக்குவாங்க. அசிங்கமாக பேசுகிறது, அந்த பொம்பளையை பாரு, அந்த பாரு, அந்த ஆண்டியை பாரு, இந்த அவளை பாரு, இவளை பாரு, அசிங்கமாக தான் பேசிக்கிறாங்க. நான் நல்ல நல்ல பசங்க தான் ஏதோ புக்கை பற்றி பேசுவாங்க, சினிமா பற்றி பேசுவாங்க, ஏதோ பாட்டை பற்றி பேசுவாங்க. மட்டமான பசங்கள்லாம் எப்படி இருப்பாங்க? அந்த பாரு, அங்கே பாரு, ஆண்டி போகிறாங்க, அவங்க பாரு, இவங்க பாரு, அப்படி தான் பேசிக்கிறாங்க. ஒரு நாலஞ்சு ஃப்ரெண்ட்ஸு சேர்ந்து உட்காந்துட்டு பேசுகிறப்போ இந்த மாதிரி ஒரு மட்டமான பேச்சுக்களை பேச வேண்டிய அந்த பேச்சை பேசிக்கிட்டு இருக்கிற அந்த கல்ச்சர் இருக்கிற நம்ம ஊரில் மேடையில் நின்று அப்படி அந்த பொன்முடிங்கிறவர் பேசுகிறாருன்னா எவ்வளவு ஒரு ஒரு வெக்கம் இல்லாமல் போச்சுன்னு பாருங்கள். அநாகரிகங்கிறத விட வெக்கம் இல்லை, வெக்கம் இருக்க வேணாம், வெக்கம் இருக்க வேணாம். இது நம்ம நம்ம வந்து ஒரு மேடையில் பேசுகிறோம், இங்கே இருக்கிற அறிவை பற்றி பேசு, இங்கே இருக்க மனசை பற்றி பேசு. உனக்கு கீழே இருக்கிற விஷயத்தை பற்றி தான் நீ பேசணும்னு நினைக்கிறேன்னா உனக்கு எந்நேரமும் அதே சிந்தனையில் தான் இருப்பீங்க போல இருக்கு. அதான் சொல்கிறேன், அளவுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடாது. அளவுக்கு அதிகமாக நல்ல சோறு தின்னா இப்படி தான் உடம்பு வந்து வாயில் வந்து கொழுப்பு வைக்கும், வாயில் வந்து கொழுப்பு வைக்கும் இவங்களுக்கு. நீங்கள் யோசித்து பாருங்கள்.
அந்த அந்த பே அந்த பேராசிரியரை நான் ஒரு நாளைக்கு அடையாளம் சொல்லணும்னு தான் நினச்சேன். ஆனால் எனக்கு இப்போ மனசு வரல. அந்த ரெண்டு சின்ன ஏ இந்த மாதிரி ஒரு சில்லற பயலுக்கு ரெண்டு பொண்ணுங்க இருக்குது. அந்த பிள்ளைங்க மனசு கஷ்டப்படக்கூடாது. ஏன்னா அந்த இப்போ பக்கத்து கூட உட்காந்து இந்த ட்ரைனிங்கில் இருந்த பேராசிரியர்கள்லாம் அந்த நபர் யாருன்னு அடையாளம் கண்டுபிடிச்சா எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்கும். ஒரு குற்றவாளியோட மனசுலேருந்து நான் யோசிக்கிறேன், அவரோட மனசுலேருந்து நான் யோசிக்கிறேன். எல்லோரும் வந்து இவரை யாருன்னு அடையாளம் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அவமானமாக இருக்காது. அதனால தான் நான் போய் போய் தொலைன்னு விட்றேன். ஏதோ நீ இலக்கியம் படிச்சேன்ற ஒரு காரணத்துக்கு உன்னை போய் தொலைன்னு விட்றேன். எ எங்கள் டிபார்ட்மெண்ட்டில் இருந்த பேராசிரியர்கள் ஒருத்தர் கூட அப்படி கிடையாது. அவங்களாம் ரொம்ப டீசெண்டானவங்க. அவங்கள தான் உண்மையிலே சான்றோர்னு சொல்லணும். இவங்கெல்லாம் வந்து ஏதோ இந்த ஏதோ வேலைக்கு போகணுங்கிறதுக்காக பேராசிரியரானவங்க. ரொம்ப மோசமாக இருக்குது. ஏன்னா இதை உங்களுக்கு நான் சொல்லணும்னு, இது எதுக்கு நான் சொன்னேன்னா, ஒழுக்கமாக இருக்கணுங்கிறது ஒரு நல்ல விஷயம். எங்கெங்கேயோ நீ போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறேன்னு வச்சுக்கோ, ஒரு நோய் வந்துருச்சு, உன் பிள்ளைங்களை யார் காப்பாற்றுவா? இல்லை உங்ககிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு நோய் வருது. ஒரு ஒரு க திருமணமாகாத ஒரு இளம் பெண்ணை வந்து நீங்கள் பயன்படுத்த நினைக்கிறீங்கன்னா அந்த பொண்ணோட வாழ்க்கை மீது உங்களுக்கு எந்த நல்லெண்ணமும் கிடையாது. நீங்கள்லாம் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள். கடவுள் தண்டிப்பார். இந்த மாதிரி ஆட்களை கடவுள் தண்டிப்பார். நான் வந்து நம்ம நம்ம வந்து நம்ம மனசு கஷ்டப்பட்டாலே அது அவங்களுக்கு தண்டனையாக கிடைக்கும். கோர்ட்டுக்கெல்லாம் போய் போலீஸ்க்கெல்லாம் கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்க தேவையில்லை. நம்ம நம்ம வயித்தெரிச்சல் பட்டு நம்ம மனசு கஷ்டப்பட்டோன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக தண்டனை கிடைக்கும். இந்த இளைஞர்களுக்கு என்ன தான் பிரச்சனை? ஏதோ அந்த ஒரு ஒரு விலங்கு வந்து இன்னொரு விலங்கை வேட்டையாடி சாப்பிட்ற மாதிரி. இது உனக்கு இந்த இந்த உங்களுக்கு வந்து காதல் உணர்வே கிடையாதா? நேராக அந்த விஷயம் தானே அசிங்கமாக கிடக்குது. உண்மையிலே அசிங்கமாக கிடக்குது. ஒரு விலங்கு வந்து இன்னொரு ஒரு சிங்கம் வந்து ஒரு மானை வேட்டையாடி சாப்பிடுது, வயிற்று பசிக்காக சாப்பிடுது. அது வந்து ஃபுட்டு. அதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு இன்னொரு பெண் உங்களோட உடம்பு மேலே உங்களுக்கு மரியாதையே கிடையாது. அதாவது ஒரு எல்லாம் ப்ரோக்கன் ஹார்ட் எல்லாமே வந்து ஒரு சிதிலம் அடைஞ்ச மனநிலையில் இருக்கிறவனுங்க தான் அந்த மாதிரி பாலியல் விஷயங்களால் ஈடுபடுவாங்க. எவ்வளோ நம்ம ஆசை ஆசையாக இந்த பசங்களை பெற்று வளர்க்குறோம் சொல்லுங்கள். இந்த குழந்தையில குழந்தை நல்லா இருக்கான், அவன் ஸ்கூலுக்கு போகிறப்ப நல்லா இருக்கான், ஸ்கூலில் படிக்கிறப்போ நல்லா தான் இருக்கான். எப்படி இந்த பதினேழு வயசுக்கு அப்புறம் எப்படி தான் கிறுக்கனாக வரானுங்கன்னே தெரியல. என்ன உலகத்தில் வந்து ஒருத்தன் சுத்தமாக திருமணமே செய்யாமல் கடைசி வரைக்கும் சாமியார் மாதிரி ஒரு மனுஷன் இருக்கான், ஒருத்தனுக்கு பொண்ணே கிடைக்கல. எவ்வளோ பொறுமையாலாம் எத்தனை பேருக்கு எனக்கு தெரிஞ்சாலும் முப்பது வயசுக்கு மேலே ஒரு முப்பத்தஞ்சு வயசில் கூட க கல்யாணம் ஆகாதவங்கள நான் பார்த்துருக்கேன். அவங்களும் எவ்வளோ பொறுமையாக இருக்காங்க.
நம்ம ஒன்ன மாதிரி அப்படியே ஓடி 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 பிள்ளைங்களை ஆண் பெண்களை பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருந்தால் எப்படி உலகம் உருப்படும்? இது இந்த இந்தியாவில் ஏன் இதெல்லாம் நடக்குது தெரியுமா? அவங்களுக்கு போலீஸை பார்த்தும் பயம் இல்லை, கவர்மெண்ட்டை பார்த்தும் பயம் இல்லை. ஒரு நம்ம வீ இந்த விஷயம் நம்ம வீட்டாளுக்கு தெரிஞ்சால் எவ்வளோ கேவலம், நம்மளை எப்படி நினப்பாங்க அப்படின்றதும் தெரியல, சுத்தமாக தெரியல. நம்மளை பற்றி என்ன நினப்பாங்க. நம்ம இப்போ வந்து இவன் வந்து ஏதாவது உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் ஒரு ஜோடி ஒன்று பிறந்திருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு கணக்குக்கு இது நூறுனா இது நூறு. இப்போ இந்தியாவிலே நூ கொஞ்சம் குறைவாக இருக்கா, வெளிநாட்டிலேருந்து கல்யாணம் பண்ணிட்டு வர்றாங்க, பார்த்துருக்கீங்களா? வேறு மாநிலத்திலேருந்து. இது நூறு இது நூறு இருக்குன்னு வச்சுக்கோங்க. நீ போயிட்டு உன்னோட உனக்கு சம்மந்தமில்லாத ஒரு பெண்ணை வந்து நீ தொல்லை பண்ணனா அந்த அந்த பொண்ணுக்கு எவ்வளோ மன கஷ்டம். அது அந்த அந்த பொண்ணு உனக்கு எந்த உரிமையும் கிடையாது. அது அடுத்தவனுடைய மனைவியாக போகிற பொண்ணு. நீ அந்த பொண்ணை போய் இப்போ தொல்லை பண்ணுற. இப்போ நீ வந்து ஜெயிலுக்கு போகிற. எப்போ உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஒரு பொண்ணு இருக்கும்ல, அதுவும் தண்டமாக உட்காந்துருக்கும், நீயும் ஜெயிலுக்கு போயிடுவ. ஏ இது உன் உன்னோட உன்னோட சரௌண்டிங் எல்லாமே கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்கணும். நீ ஒரே ஒரு நாள் செய்கிற தப்புனால, ஒரே ஒரு டைம் செய்கிற தப்புனால வாழ்க்கை முழுக்க நீயும் கஷ்டப்பட்டு, நீயினா நான் வீடியோவில் பேசுகிறப்போ ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், உங்களை சொல்லலை, இல்லை அந்த அந்த பையனும் கஷ்டப்பட்டு, அந்த பொண்ணும் கஷ்டப்பட்டு, அந்த உங்கள் குடும்பம் கஷ்டப்பட்டு, அவங்க குடும்பம் கஷ்டப்பட்டு. சாதாரண ஒரு இப்போ பிரச்சனைனா இந்த பையன் இப்படி பண்ணிட்டான் குற்றவாளி அப்படின்னு முடிக்க மாட்டாங்க நம்ம ஊரில். மக்களுக்கு பார்க்கவே தெரியல பிரச்சனையை. அந்த பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கிறது எப்படி, அந்த பொண்ணை எப்படி மனசை தேத்துறது, எவ்வளோ கொஞ்சமாவது பொறுமையாக இருங்க. அதாவது ஒரு இதை தான் த தண்டனைக்கும் பயப்படுறது இல்லை, கவர்மெண்ட்டுக்கும் பயப்படுறது இல்லை. தன்னோட வாழ்க்கை வந்து என்ன ஆகுமோ. ஜெயிலில் நீங்கள் முன்ன பின்ன போய் பார்த்துருக்கீங்களா? திரும்பவும் நீங்கள் வந்து ஒரு ஸ்கூல் பிள்ளைக்கு ஆன மாதிரி, ஸ்கூல் பிள்ளை குட்டி பிள்ளை ஆனது மாதிரி அங்கே போகக்கூடாது, இங்கே போகக்கூடாது, இங்கே போகக்கூடாதுன்னு ஒரே இடத்துல கட்டுப்பட்டு உட்காந்துருக்கணும். எவ்வளோ கஷ்டம். அந்த மாதிரி ஒரு இடத்துல இருந்தால் மனநோயே வந்துடும். ஒரு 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 சில ஆண்கள்லாம் பார்த்திங்கன்னா நாலஞ்சு வருஷம் கூட லவ் பண்ணுறான். ஒரே பொண்ணை நாலஞ்சு வருஷம் லவ் பண்ணுறான். எவ்வளோ நல்லா இருக்கு கேட்குறதுக்கு. நீ அந்த பொண்ணை லவ்வும் பண்ணுறதில்ல, நீ வேற போய் பிடிச்சி இழுத்து ஏதாவது பண்ணுறது. உன்னை உன்னோட உன்னோட உடம்பு வந்து நீ மரியாதை கொடுத்தா மட்டும்தான் இன்னொருத்தரோட உடம்பு மரியாதை கொடுக்க முடியும். அப்போ பிரச்சனை வந்து இவனுக்கே இவனோட வாழ்க்கையை கெடுத்துக்கிறதுக்குரிய மனநிலையில் இருக்கேன். எங் எங்கடா போய் இவனே ஒரு குப்பை தொட்டின்னு வச்சுக்கோங்க. குப்பை தொட்டியில் தான் வாசனையாக வரப்போகுது.
கேவலமாக தான் இருக்கும். அது அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். ஏன்னா வந்து இது வந்து ஒரு படித்தவங்க படிக்காதவங்க, டாக்டரு, இன்ஜினியரு, இல்லை சயின்டிஸ்ட்டு, எந்த வேலை செய்கிற ஒரு இடமா இருந்தாலும் சரி, இதில் வந்து அப்பா வயசு, இது அம்மா வயசு, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லா இடத்துலையும் வந்து பிரச்சனை இருக்குது. ஸோ கஷ்டமே, என்ன பண்ணுறது சொல்லுங்கள். அதாவது இது திலகவதியார் அந்த கதை என்ன சொல்லுவாங்க, அந்த அந்தாதின்ற ஒரு பாடல் முறையை கொண்டு வந்தவங்க காரைக்கால் அம்மையார். காரைக்கால் அம்மையார் வந்து கேட்டாங்களாம், அந்த கணவர் வந்து அவங்களுக்கு ரொம்ப தெய்வீகத்தன்மை இருக்குன்னு சொல்லிட்டு அந்த மாங்கனி கதை தெரியுமா? அதாவது ரெண்டு மாங்கனி இருந்துச்சாம், அதை ஒன்று சாப்பிட்டாங்களாம். அப்போ வந்து அந்த கடவுள்கிட்ட வேண்டுறாங்க, கணவர் வந்தவொடனே கொடுக்கறதுக்கு ரெண்டு பழம் வரும். அந்த க சிவபெருமான் வந்து ஒரு கனி கொடுக்குறாரு, மாங்கனி கொடுக்குறாரு. மாம்பழத்தை கொடுத்தோடனே அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அவர் கேட்குறாரு, என்ன இது மட்டும் இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, அது கொஞ்சம் சாதாரணமாக இருக்குன்னு. அவங்க சொல்கிறாங்க சிவபெருமான்கிட்டருந்து வாங்கினதை, அது மறுபடியும் வாங்கி கொடுன்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு. அது உண்மையிலேயே அது நடந்தது உண்மைன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அவர் வந்து அவரை அந்த பெண்ணை விட்டுட்டு போயிடுறாரு. ஏன்னா வந்து அந்த பெண்ணு சிவபெருமானு கூடயே பக்தி, அதாவது சிவபெருமானே மதிக்கிற ஒரு பெண்ணுன்னா கொஞ்சம் பயமாக இருக்குமா இல்லையா? நம்ம ஒரு சாதாரண பெண் மாதிரி நடத்த முடியாது. அப்போ வந்து அவர் விட்டுட்டு போயிடுறாரு. அவர் பிறந்த பிள்ளைக்கு வந்து திலகவதியார் திலகவதின்னு பேர் வைக்கிறார். அந்த அம்மா கேட்குறாங்க, என்னோடய கணவர் இல்லாமல் நான் எப்படி இருக்க முடியும், எனக்கு வந்து பேயுரு கூடுன்னு கேட்குறாரு. என்ன நம்ம ஊரில் ஒரு திருமணம் செஞ்ச ஒரு பெண் வந்து தனியாக இருந்தாங்கன்னா அவ்வளோ கஷ்டம். அதனால தான் அந்த பெண்ணு அந்த காலத்திலே கேட்டிருக்காங்க, எனக்கு பேயுரு கொடு, பேய் மாதிரி எனக்கு வடிவத்தை கொடு, நான் உங்கள்கிட்ட வந்து சேர்ந்துடுறேன்ட்டு. எவ்வளோ கஷ்டம் பாருங்கள். அந்த நபருக்கு வந்து இந்த தெய்வீகத்தன்மை உள்ள பொண்ணை பொண்ணு கூட வாழறதுக்கு ஒரு மாதிரி மரியாதை வந்துடுது, ஒரு ஒரு மரியாதை வந்துடுது அந்த பெண் மேலே. அதிக மரியாதை வந்தோடனே அவரால் வாழ முடியல. அதனால் ஒரு சாதாரண பெண் தேடி அவர் போயிடுறாரு, இந்த பொண்ணை விட்டுட்டு போயிடுறாரு. அப்போ வந்து பேயூர் கேட்குறாங்க, எனக்கு பேயூர் கொடுன்னு காரைக்கால் அம்மையார் கதையில். ஏன்னா அவங்களால கணவர் இல்லாமல் தனியாக இந்த சொசைட்டியில் வாழ முடியாதுன்னு அப்போவே அவங்க சொல்லியிருக்காங்க. அப்போவே அவங்க அவங்க வந்து ஏன் கேட்டிருக்காங்க, ஏன் எல்லோரும் த தனியாக ஏன் அவங்களால இருக்க முடியல, எனக்கு இந்த இந்த மாதிரி ஒரு அழகிய உடம்பே வேணாம், எனக்கு பேயுரு கொடு, பேய் வடிவத்தை கொடுன்னு கேட்டிருக்காங்க. ஏன்னா இங்கே ஒரு சாதாரண ஒரு நம்ம நாட்டில் பஸ்ஸில் போனாலும் சரி, ட்ரெயினில் போனாலும் சரி, ஒரே தொல்லையாக இருக்குது, ஒரே தொல்லையாக இருக்குது. அது அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? அவங்களுக்கு வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு இந்த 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 விஷயத்தை வந்து ஒரு டீசெண்டாக டீல் பண்ணணுன்ற எண்ணமே கிடையாது.
இந்த உங்களுக்கு சொல்கிறது புரியுதா? நான் உங்கள்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேனான்னு தெரில. ஒரு நைன்த்து டென்த்து படிக்கிற வயசில் பார்த்தீங்கன்னா, வாமா வந்து இங்கே நில்லுமா அப்படிம்பாங்க. எங்கள் திண்டுக்கல் எல்லாம் முன்னாடி பஸ் ஏறுவாங்க, பின்னாடி வந்து ஜென்ஸ் ஏறுவாங்க, முன்னாடி வந்து பெண்கள். அது நடுவில் வந்து சென்டர் இருக்கும் தெரியுமா பஸ்ஸில், சென்டரில் வந்து இங்கே வந்து நில்லுமா, இங்கே வந்து நில்லுமான்றப்போ நம்ம வந்து அப்போ அந்த உலகமே தெரியாத ஒரு அப்பாவி ஒரு மனநிலையில் இருப்போம். இங்கே வந்து நின்று இப்படி நான் இங்கே தான் அந்த ஒரு ஆண் நிற்கிறாருன்னா நான் இங்கே நின்றுட்டுருக்கேன், இங்கே நின்றுட்டுருக்கேன். அவர் வந்து சின் அதாவது ஒரு தேர்ட்டி ப்ளஸ், ஓகே, அந்த ஞாபகம் வந்து எனக்கு தேர்ட்டி ப்ளஸ் மாதிரி தெரியுது அந்த மோ வயசு. இப்போ தோணுது இப்போ தேர்ட்டி ப்ளஸ்னு. அப்போ வந்து சின்ன பிரேக் போடுறாங்க. நான் வந்து நான் சின்ன நான் வந்து பதினாலு பதினஞ்சு வயசுன்னு வச்சுக்கோ, நின்றுட்டுருக்கேன். இப்படி கம்பியை பிடிச்சி நின்றுட்டுருக்கேன். ஒரு சின்ன பிரேக்கு அப்படின்னு நான் க சும்மா நின்றுட்டுருக்கேன் சாதாரணமாக. இத்தினூண்டு பிரேக்கு கூட அந்த ஆள் வந்து வேகமாக அப்படி வந்து உழுவுறாரு என் மேலே. அவர் நல்லா உயரமாக இருந்தால் இப்படி திரும்பி நான் பார்க்குறேன், என்னை பார்த்து ஒரு மாதிரி சிரிக்கிறார். So sad. ஒரு உண்மையிலே வந்து இந்த பேராசிரியரோ இல்லை எந்த ஒரு மனிதனோ தன்னை தன்னை அந்த நபருக்கு வந்து கல்யாணம் ஆகிருக்க கூட வாய்ப்பு இருக்குது. தனக்கு ஒரு மனைவி இருக்கா, அவள் மீது ஒரு மரியாதை மரியாதை காதல் இருந்துச்சுன்னா அந்த க அந்த மனசு வந்து வேறு யாரையுமே மோசமாக நடத்த விடாது. அது அது ரொம்ப முக்கியமானதுண்ணா. ஏன் வந்து காதல் வாழ்க்கை ரொம்ப முக்கியம்னு சொல்கிறேன்னா, நமக்குன்னு ஒரு ஒருத்தி இருக்கா, அவள்கிட்ட உண்மையாக இருக்கணும். அந்த பாசம் வந்து, அதாவது காதலுங்கிறது வந்து ஜவ்வு மிட்டாய் மாதிரி கடைசி வரைக்கும் இழுத்துக்கிட்டே போய் சாகிற வரைக்கும் இருக்கணும். அது எங்கேயும் பிரேக் ஆச்சுனாலும் சொசைட்டிக்கு நல்லது இல்லை. அதனால தான் நம்ம நாட்டில் வந்து விவாகரத்து பண்ணுனா அந்த ரெண்டு பேர் வாழ்க்கை அப்படி வீணாக போச்சேன்னு யோசிக்க மாட்டாங்க. இந்த ரெண்டு பேரால் மற்றவங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு தான் கவலைப்படுவாங்க. அவங்கள வீட்டுக்குள்ளே விட மாட்டாங்க. நான் உண்மையை சொல்கிறேன். ஏன்னா நான் வந்து பொய் மறைச்சி பேசி வியூஸ் எல்லாம் கொண்டு வரணுங்கிற அவசியம்லாம் எனக்கு கிடையாது. விவாகரத்து பண்ணுனாலே அவங்கள வீட்டுக்குள்ளே விடக்கூடாதுன்னு முடிவு பண்ணிடுவாங்க. புரியுதா? ஒரு நல்ல ஒரு கணவர், நல்ல ஒரு அன்பான கணவர், அந்த பெண்ணுடைய காதலுக்காக அப்படியே ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த பெண்ணை வந்து கல்யாணம் பண்ணுற ஒருத்தருக்கு அந்த பெண்ணோட வேல்யூக்கு, அந்த பெண்ணுக்குன்னு ஒரு மரியாதை கொடுத்து அந்த பெண்ணை மட்டுமே அன்பு செய்கிற ஒரு ஒரு ஆண் வந்து வேறு எந்த பொண்ணையுமே தொல்லை பண்ண மாட்டாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த பெ நான் சொல்கிறது, அந்த பேராசிரியருக்கு அந்த பொண்டாட்டி மேலே மரியாதையே கிடையாது. ஏதோ கல்யாணம் பண்ணியிருக்கோம், ரெண்டு பிள்ளையை பெற்றுட்டா, அவளை எனக்கு பிடிக்கல, அவெல்லாம் ஒரு ஆளே கிடையாது, அவள் அவள் அவளுக்குன்னு ஒரு அந்த பெண்ணுக்குன்னு ஒரு மரியாதையாக அந்த பேராசிரியர் வச்சிக்கல.
என்ன நான் சொல்கிறது கரெக்டு தானே? அப்படியே ஊர் மேயறது. அப்புறம் நான் ஏதாவது நான் சொல்லிட்டு போகிறேன், ம டக்குன்னு வந்துடும் எனக்கு. அப்படியே சுற்றிட்டு வர்றது, நாலு குடும்பத்தை கெடுத்து விட்றது. காசு வந்து ஆண்கள்கிட்ட கையில் நிறையா இருந்துச்சுன்னா அவர்கள் வந்து தர்மம் பண்ணுறது, தானம் பண்ணுறதுன்னு சிலர் பண்ணுவாங்க. சில தருதலைகள் என்ன பண்ணும், காசு நிறையா இருந்ததுன்னா இந்த ஒரு ஐயாயிரத்தை யாருக்காவது கொடுத்து இப்படி பயன்படுத்தலாமா, இந்த ஒரு பத்தாயிரத்தை கொடுத்து யாருக்காவது இப்படி பண்ணலாமா அப்படின்னு அப்படியே லோ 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 நாய் மாதிரி அலைஞ்சிக்கிட்டு இருக்கு. இவர்களெல்லாம் வந்து மன உறுதி, மன அடக்கம், திருவள்ளுவர் இதெல்லாம் கிளாஸ் எடுத்தால் அதான என்ன ஏதோ ஒன்று சொல்லுவாங்களே, ஏதோ ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, சாத்தான் வேதம் ஓதுகிறதுன்ற மாதிரி. அதாவது சர்டிஃபிகேட் வச்சுருக்க, இவ்வளோ நான் படிச்சிருக்கேன்னு சர்டிஃபிகேட் வச்சுருக்கிற சாத்தான்கள். புரியுதுங்களா? பெண்கள்கிட்ட நான் சொல்கிறேன், ஆண்கள்கிட்ட நான் சொல்கிறேன். சில பெண்கள் சரியில்லை, பல ஆண்கள் சரியில்லை. நான் வந்து கரெக்டாக தான் சொல்லுவேன். சில பெண்கள் தான் சரியில்லை, பல ஆண்கள் சரியில்லை. பஸ்ஸு, ட்ரெயின் ரொம்ப, அதாவது நான் ஒரு ட்ரெயின் சம்பவத்தை சொல்கிறேன். அன்றைக்கி நான் செம்மையாக கோவமாயிட்டேன். இந்த வீடியோவில் அதை பற்றி பேச வேணாம், அது ஒரு தனி அனுபவம். நான் அடுத்த வீடியோவில் கூட பேசுகிறேன். உங்களுக்கு சஸ்பென்ஸ் வைக்க விரும்பல. முப்பத்தொம்பது நிமிஷம் ஆகிடுச்சு. யார் பார்க்குறீங்களோ இல்லையோ, நான் வந் நீங்கள் வந்து அப்படி சுவாரஸ்யமாக பேசிகிட்டு இருக்கப்போ என்னால் நேரத்தை பார்க்க முடியல. புரியுதுங்களா? அது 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 இந்த வீடியோவோட முடிச்சுக்கலாம். அதாவது உண்மையாகவே அன்போட காதலோட நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா மற்ற பெண்களுக்கு பிரச்சனையும் வராது. நன்றி, வணக்கம்.